சசிகலா ஜெயலலிதாவின் மாய உலகம். சசிகலா ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரியான கதை. அத்தியாயம் பத்து. இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலையில் இருப்பவர்களிடம் பகுத்தறிவாதம் வீரியமாய் வேலை செய்யும். பெறுவதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலையில் இருப்பவர்களிடம் ஜோதிடம், ஜாதகம், மாயம், மாந்திரீகம் உள்ளிட்ட இத்தியாதிகள் தந்திரமாக வேலை செய்யும். பணம், பதவி, அதிகாரத்தோடு வலம் வருபவர்கள் அவர்களின் சுகபோகங்களுக்கு காரணமானவற்றில் எது ஒன்றையும் இழந்துவிடக்கூடாது என்று துடிப்பார்கள். அந்த துடிப்பின் பதட்டத்தில் ஜாதகம், ஜோதிடம் போன்றவற்றை நாடுவார்கள். இருப்பதை விட அதிகமாக பெற ஜாதகத்தை அலசுவார்கள். தகுதிக்கு மீறியதை அடைய மாயம் மாந்திரீகங்களில் வழி தேடுவார்கள். இவையெல்லாம் பலிக்க வேண்டும் என்று கூட அவசியமில்லை. அவர்களுக்கு சாதகமாக சொல்லப்படும் ஆறுதல் வார்த்தைகளே அவர்களுக்கு தேவை. அதுவே அவர்களை ஒருவித மயக்கத்திலேயே வைத்திருக்கும். இப்படிப்பட்ட மாய மயக்கத்தையும் ஜெயலலிதாவுக்கு சசிகலா ஊட்டிவிட்டார். ஜெயலலிதா சசிகலா நட்பின் வரலாற்றை புரட்டினால் அதில் ஜோதிடம், ஜாதகம், மாயம், மாந்திரீகம், யாகம், பூஜை, புனஸ்காரங்கள் ஒவ்வொரு பக்கத்திலும் கொட்டி கிடக்கும். கைரேகை ஜோதிடர் எம்ஜிஆர். ஜெயலலிதா திரைவானில் நட்சத்திரமாக மின்னிய அறுபதுகளில் அவரிடம் இதுபோன்ற விஷயங்கள் குறித்து ஆர்வம் எதுவும் ஏற்பட்டிருக்கவில்லை. எழுபதுகளுக்கு பிறகு திரைவானில் மங்கி நாடக மேடைகளில் அவர் நடித்துக் கொண்டிருந்த போதும் இதுபோன்ற விஷயங்களில் ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கை எதுவும் துளிர்விட்டு இருக்கவில்லை. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஜெயலலிதாவின் கவனம் ஜாதகம், ஜோதிடம், மாயம், மாந்திரீகம் பக்கம் திரும்பியது. அவர் அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்தது, சசிகலா அவருடன் நெருங்கியது, ஜோதிடம் ஜாதகத்தில் அவருக்கு நம்பிக்கை ஏற்படத் தொடங்கியது என்ற மூன்றும் ஏறத்தாழ ஒரே காலகட்டத்தில் நிகழ்ந்தன. ஜெயலலிதாவிடம் ஏற்பட்ட இந்த புதிய மாற்றத்திற்கு காரணகர்த்தாக்கள் எம்ஜிஆர், சசிகலா என்ற இருவரே. எம்ஜிஆர் ஜோதிடத்தில் அபார நம்பிக்கை உள்ளவர். இதை அவருக்கு நெருக்கமானவர்கள் மறுக்க மாட்டார்கள். அரசியலில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவர் ஜோதிடத்தையும் துணைக்கு வைத்துக் கொள்வார். மேலும் அவரே கைரேகை பார்ப்பார். விளையாட்டாக ஆரம்பித்து ஒரு காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு பலன் சொல்லும் அளவிற்கு அதில் எம்ஜிஆர் தேர்ச்சி பெற்றிருந்தார். எம்ஜிஆரின் இந்த நடவடிக்கை அவருக்கு நெருக்கமாக இருந்த ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் ஆச்சரியத்தையும் லேசான ஆர்வத்தையும் துளிர்விட வைத்தது. அதை சசிகலா பெரும் விருட்சமாக ஜெயலலிதாவிடம் வளர்த்தெடுத்தார். சசிகலாவின் கணவர் நடராஜனுக்கு இதில் என்ன பங்கு இருந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் சசிகலாவுக்கு இது போன்ற விஷயங்களில் இருந்த நம்பிக்கையில் அவர் பெரிதாக தலையிடவில்லை. சசிகலா ஒவ்வொரு அசைவையும் குறிப்பார்த்து ஏடு படித்து ஜோதிடம் கேட்டு மாயம் வைத்து மாந்திரீகம் செய்தே சாதிக்க முடியும் என்று ஆணித்தனமாக நம்பிக்கை உள்ளவர். அவருடைய கணவர் நடராஜனின் பகுத்தறிவு வாதங்கள் எதுவும் சசிகலாவிடம் எடுபடவில்லை என்பதே உண்மை. இதுபோன்ற விஷயங்களில் சசிகலாவின் மாயம்மா அவருடைய அண்ணி சந்தான லட்சுமிதான். இவர் சசிகலாவின் மூத்த அண்ணன் சுந்தரவதனத்தின் மனைவி. சசிகலாவின் ஒப்புதல் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன் என்ற நிலையில் ஜெயலலிதா இருந்தபோது சந்தானலட்சுமியின் ஒப்புதல் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன் என்ற நிலையில் சசிகலா இருந்தார். சந்தானலட்சுமி சொன்ன விஷயங்களை சசிகலா ஜெயலலிதாவிற்கு சொன்னார். ஜாதகம், ஜோதிடம், மாயம், மாந்திரீகம், யாகம் போன்ற விஷயங்களினால் ஜெயலலிதா மனதில் மாயக் கனவுகளை சசிகலா விதைத்தார். அவற்றில் சில நனவான போது ஜெயலலிதா அதில் மயங்கினார். அவருக்கு அது பிடித்தமானதாக இருந்தது. இப்படி ஏற்பட்ட மயக்கம் ஜெயலலிதாவின் மனதை ஜோதிடம், ஜாதகம், மாயம், மாந்திரீகத்திற்குள் கட்டி போட்டது. இதன் மூலம் சசிகலாவிடம் ஜெயலலிதா இறுக்கமாக பிணைக்கப்பட்டார். சாதாரண பணிப்பெண்ணாக வந்த சசிகலாவை ஜெயலலிதா இவ்வளவு நம்புவதற்கு ஜாதகமும் மாய மந்திரங்களும் தான் காரணம் என்று சொல்கிறவர்கள் காவிரி டெல்டா மாவட்டங்களிலும் கட்சிக்குள்ளும் இன்னும் இருக்கிறார்கள். ஜெயலலிதாவுக்கு ஒரு பெண்ணால் ஆபத்து. சசிகலா ஜெயலலிதாவின் ஜாதகத்தையும் தனது ஜாதகத்தையும் ஏற்கனவே கணித்து வைத்திருந்தார். அதில் ஜெயலலிதாவுக்கு முதலமைச்சர் யோகம் இருக்கிறது என்பதையும் தெரிந்து வைத்திருந்தார். அதை சொல்லி சொல்லியே ஜெயலலிதாவிற்கு ருசியேற்றி வைத்திருந்தார். அதன் பிறகுதான் ஜெயலலிதா தன்னுடைய ஜாதகங்களை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக போய் பலன் கேட்டார். கேட்ட இடங்களிலெல்லாம் ஜெயலலிதாவின் ஜாதகத்திற்கு சாதகமான வார்த்தைகளே வந்து விழுந்தன. அதில் அவர் மனம் குளிர்ந்து போனார். அந்த நேரத்தில் டெல்லியில் ஜாதகம் பார்ப்பதில் வல்லவராக இருந்தவர் பாபாஜி பத்திரிகை ஆசிரியர் லக்ஷ்மண் தாஸ். அவர் Illustrated Weekly, Times of India போன்ற பத்திரிகைகளில் எழுதக்கூடியவர். டெல்லி பிரபலங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். முன்னாள் பிரதமர்கள் ராஜீவ்காந்தி, சந்திரசேகர், அர்ஜுன் சிங் போன்றவர்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன் சொல்பவர். தமிழ்நாடு காங்கிரஸில் வாழப்பாடி ராமமூர்த்தியோடு தொடர்பில் இருந்தவர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி முப்பது நாட்களில் மரணமடைவார் என்று எழுதி கொடுத்தவர் என லக்ஷ்மண் தாஸ் பற்றி பெருமையாக சொல்வார்கள். அவரிடம் ஜெயலலிதா ஜோதிடம் கேட்க ஆர்வமாக இருந்தார். ஆனால் தான் ஜாதகம் கேட்கும் தகவல் எம்ஜிஆருக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதிலும் அவர் கவனமாக இருந்தார். அதனால் தனக்கு நெருக்கமான பத்திரிகையாளர் ஒருவர் மூலம் தனது ஜாதகத்தை கொடுத்து அனுப்பினார். லக்ஷ்மணதாஸ் ஜெயலலிதா எம்பி பதவியை விட மிகப்பெரிய பதவியை அடைவார். ஜெயலலிதாவிற்கு ஒரு பெண்ணால் ஆபத்து உண்டு. ஜெயலலிதா எந்த அளவுக்கு புகழோடு இருந்தாரோ அதே அளவுக்கு மக்களால் தூற்றவும் படுவார். ஜெயலலிதாவிற்கு பில்லி சூனியங்களால் ஆபத்து உண்டு என்று கணித்துக் கொடுத்தார். தனக்கு ஆபத்தை உருவாக்கப் போகும் அந்த பெண் ஜானகி அம்மாள்தான் என்று ஜெயலலிதா அப்போது நம்பினார். இதற்கு பிறகு வாய்ப்பு கிடைக்கும் இடங்களிலெல்லாம் ஜெயலலிதா தன்னுடைய ஜாதகத்தை பரீட்சித்து பார்ப்பார். ஒரு கட்டத்தில் அவரே ஜோதிடம் கற்றுக்கொள்ளவும் முயன்றார். ஆனால் அது ஈடேறவில்லை. ஆனால் நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போனது. சிவகங்கை முத்துகாமாட்சி, கொக்கிரகுளம் பீர் முகமது, ரவிவிலங்கன் என்று குறி சொல்பவர்கள் பலரை ஜெயலலிதா அறியத் தொடங்கினார். ஜெயலலிதாவின் கவனத்திற்கு இவர்களை ஒருவர் மாற்றி ஒருவராக சசிகலா அறிமுகம் செய்து கொண்டே இருந்தார். இப்படி தொடர்ந்த நம்பிக்கைதான் கட்சியில் வேட்பாளர் தேர்வுக்கு வருபவர்களிடம் கூட ஜாதகத்தை கேட்டு வாங்கும் பழக்கம் இப்போதும் அதிமுகவில் இருக்கிறது.
தமிழக முதல்வர் சசிகலா. ஜெயலலிதாவின் மனம் மந்திரவாதத்தில் கொண்ட நம்பிக்கையில் மயங்கி கிடந்தது. அதை தெளிய விடாமல் சசிகலா வைத்திருந்தார். மித்ரன் நம்பூதிரியிடம் குறிகேட்டபோது வைத்தீஸ்வரன் கோவிலில் ஏடு பார்ப்பது, சேலையூர் ஜோதிடரிடம் ஜாதகம் பார்ப்பது, சோட்டானிக்கரையில் மாயம் செய்வது, கானாடு காத்தானில் மாந்திரிகம் செய்வது, கொல்லிமலை சாமியார்களிடம் வாக்கு கேட்பது என்று நீண்டு ஜோதிடர்களையும் மந்திரவாதிகளையும் தேடி வெளிமாநிலங்களுக்கு போகும் நிலை உருவானது. ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஜோதிடர் காழியூர் நாராயணன். இவர்தான் இரண்டாயிரத்தி பதினாறு வரை ஜெயலலிதாவின் அரசியல் செல்வாக்கை அசைக்க முடியாது என்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி வைத்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நாலில் வெளிவந்த தனது புத்தகத்திலேயே இதை வலம்புரிஜான் குறிப்பிட்டுள்ளார். தனது ஜாதகத்தின்படி வைணவத்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதால் தான் ஜெயலலிதா அடிக்கடி திருப்பதிக்கு செல்ல ஆரம்பித்தார். கட்சிக்கு சின்னம் சேவலா புறாவா என்று வந்தபோது அதையும் திருப்பதி ஏழுமலையான் முன்பு சீட்டுக்குலுக்கி போட்டுதான் சசிகலா சேவல் சின்னத்தை தேர்ந்தெடுத்தார். ஜெயலலிதாவுக்காக இத்தனை ஜோதிடர்களையும் மாந்திரீகர்களையும் ஏற்பாடு செய்யும் சசிகலா தன்னுடைய ஜாதகத்தை கணிக்காமல் இருப்பாரா? சசிகலாவுக்கு ஆஸ்தான ஜோதிடர் வடுகப்பட்டி தர்மராஜன். அவர் ஒரு காலத்தில் சசிகலா தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்று இருபது ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி வைத்திருந்தார். வடுகப்பட்டி தர்மராஜன் அன்று போட்ட புதிருக்கு பதில் கிடைக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. இன்னும் சில மாதங்களில் வடுகப்பட்டி தர்மராஜன் சொன்னது பலிக்குமா பலிக்காதா என்பது தெரிந்துவிடும்.